சினிமாவில் முரட்டு அடியாளாக அறிமுகமாகும் எல்லோருக்கும் நிலையான இடம் கிடைத்து விடுவதில்லை. வெகு சிலரே ரசிகர்களின் மனதிலும் சினிமாவிலும் இடத்தை பிடித்திருக்கிறார்கள். அவர்களில் நடிகர் அழகுவும் ஒருவர். அடியாளாகவும் வில்லனாகவும் திரை வாழ்க்கையை தொடங்கிய alagu இன்று ஒரு குணச்சித்திர கதாபாத்திரங்களில் மிளிர்ந்து வருகிறார் என்றால் அதற்கு மிக முக்கிய காரணம் சினிமா மீதிருந்த அவரின் அர்ப்பணிப்பு மட்டுமே. சிறு வயதிலேயே பெற்றோரை இழந்ததால் சென்னைக்கு வந்தவர் வடபழனியில் வேலை பார்த்து கொண்டே கராத்தே மாஸ்டராக இருந்த கோபாலன் குருக்களிடம் தற்காப்பு கலையை கற்றுத் தேர்ந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஸ்டண்ட் யூனியனில் உறுப்பினராக சேர்ந்தவர் அதன் பின்னாட்களில் Rajini, Kamal, Vijayakanth, Amitabh Bachchan, Prem Nazir, N T R, Chiranjeevi என தொடர்ச்சியாக சினிமாவில் உள்ள பல முன்னணி நடிகர்களுடன் இணைந்து சண்டை கலைஞராக பணியாற்றியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வெளியான செந்தூரப்பூவே திரைப்படம் தான் அவருடைய திரை வாழ்க்கையில் திருப்பத்தை ஏற்படுத்தியது. கேப்டன் vijayakanth மூலம் அந்த திரைப்படத்தில் வில்லன் நடிகராக அறிமுகமாகி பின்னாட்களில் குணச்சித்திர கதாபாத்திரங்களிலும் சீரியல்களிலும் நடித்து வருகிறார் நடிகர் alagu.